Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்மார்ட் கோல்ட் சேவிங் டிப்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு சிஸ்டர் வந்து ட்ரெயினில் எனக்காக ஷேர் பண்ணதை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ட்ரெயினில் வந்து நாங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டே வந்துட்டு இருக்கும்போது அந்த சிஸ்டர் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணது பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோட ஸ்டோரி சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அதை உங்கள் சேனலில் சொல்லுங்கள், அவங்க ஒரு 4 பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஜாலியாக ஒரு ஜாலி டைப்பான பர்சன் மாதிரி தான் தெரிஞ்சாங்க. ரொம்ப ஜாலியாக பேசினாங்க, கேஷுவலாக பேசினாங்க. நான் படித்தது 10வது, நான் எப்படி எல்லாம் தங்கம் மற்றும் பணத்தை சேமிக்கிறேன் அப்படின்றத என் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் இது ஷேர் பண்ண போகிறோம். அவங்க பார்த்தீங்கன்னா 10வது தான் படிச்சிருக்காங்க. அவங்க குவாலிஃபிகேஷனை இதற்குள்ளே நம்ம எடுத்துகிட்டு வர வேணாம். ஏன்னா படித்த விஷயங்களை எல்லாமே நம்ம செஞ்சுட்டு இருக்கோமா அப்படின்னு கிடையாது. நம்ம படித்தது ஒன்று, நம்ம சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வேலைக்காக ஒன்று போயிருக்கலாம், நம்ம நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்காக படிச்சிருக்கலாம். ஆனால் படிக்காதவங்களும் நிறைய நாலேஜ் கெயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தில் நம்ம படிப்பை வந்து கொண்டு வர வேணாம். அவங்க வந்து சொன்னாங்க, நான் 10வது தான் படித்தேன், ஆனால் நான் இவ்வளோலாம் சேமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க சந்தோஷமாக அதை சொன்னாங்க, புரியுதுங்களா? அப்போ அந்த விஷயத்த நான் வந்து ஹைலைட் பண்ணோம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இது பாசிட்டிவ் வேவாக எடுத்துக்கலாம். நம்ம ஒரு 10th குவாலிஃபிகேஷனாக இருந்தால் கூட அவங்க வந்து இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னா நமக்கு மேலே அவங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படின்ற விஷயத்துக்காக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ படிப்புக்கும் இதுக்கும் கண்டிப்பாக சம்மந்தமே கிடையாது. ஹஸ்பண்டோட சேலரி பார்த்தீங்கன்னா 40,000, ஒய்ஃபோட சேலரி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அவங்க வீட்லேயே வந்து சிட்டு நடத்துகிறாங்களாம், 1 லட்ச ரூபாய் சிட்டு. அதை தான் அவங்க சொன்னாங்க. அது ஒரு இன்கமாக அவங்க எப்படியெல்லாம் அந்த சேவ் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம கூட டிப்ஸாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். 40,000 ரூபாய் அவங்க ஹஸ்பண்டோட சேலரி பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற ஸ்மார்ட் டிப்ஸையும் சொல்கிறேன். அவங்க எப்படியெல்லாம் சேமிப்பாங்க, அந்த 40,000 என்ன சேமிச்சுட்டு இருக்காங்க, அந்த 40,000 எப்படியெல்லாம் ஃபேமிலி பட்ஜெட் போடுவாங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க சிட்டு நடத்துகிறாங்க இல்லையா, இவங்க சிட்டு நடத்தும் போது மாதம் மாதம் ஒரு தொகை அப்படின்றத நார்மலாக வந்து தள்ளு போகிற அமௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தள்ளு போகிற அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு பர்சன் ஃபஸ்ட்டு சிட்டு நடத்துகிறவங்க ஒருத்தர் பர்சனுக்கு தராங்க, ஒரு ஆளுக்கு தராங்க. ஒரு 1 லட்ச ரூபாய் சிட்டு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 70,000 ரூபாய்க்கு 60,000 ரூபாய்க்கு போகுது அப்படின்னா அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு தள்ளு போக மிச்ச அமௌண்ட் 60,000 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கையில் 60,000 ரூபாய் தராங்க அப்படின்னா அந்த 60,000 ரூபாய் தரத்துக்கு முன்னாடி இவங்க வந்து அவங்க கிட்ட ஒரு 1000 ரூபாய் 2,000 ரூபாய் பிடிச்சிட்டு தான் தருவாங்களா எப்பவுமே. அந்த 1000 2000 பிடிச்சி தருவாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸாக சேமிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போதான் வந்து யூடியூப் எல்லாம் பார்த்து நான் வந்து அந்த தள்ளு போகிற அமௌண்ட் அந்த பர்சனுக்கு கொடுக்குறாங்க இல்லையா 60,000 ரூபாய், அதுக்கு 60,000 ரூபாய் அப்படின்னா தள்ளு போகிற மிச்ச காசு தான் அந்த 60,000 ரூபாய். அந்த 60,000 ரூபாயிலையும் ஒரு 1,000 ரூபாய் இவங்க பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்களா, எப்பவுமே பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்களா. அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு போயிட்டு இப்போ டிஜி கோல்டு சேவிங்ஸில் தங்கமயில சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் கோல்டு காயினாக வாங்கி வச்சிருவேன். இப்போ வந்து அதில் வந்து டிஜி கோல்டில் வந்து என் கையில் அந்த அமௌண்ட்டை அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த அமௌண்ட் இருந்தால் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு டிஜி கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன், இதை வந்து யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
இப்படி பண்ணுவாங்க. அடுத்ததாக அவங்க பண்ணுறதை பார்த்தீங்கன்னா ஏழை சீட்டில் 1 லட்ச ரூபாய் சீட்டு 20 மாதம் பே பண்ணுமா. அதில் இவங்களும் ஒரு ஆள் தானே, அப்போ மாதம் 5000 ரூபாய் கணக்கு வருது. அந்த தள்ளு போகுது இல்லையா, இப்போ மாதம் 5000 ரூபாய் அப்படின்னா 2000 ரூபாய் 3000 ரூபாய் தள்ளு போகுது இல்லையா, அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுவாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த 20 மாதத்துக்கு 1 லட்ச ரூபாய் கிடைக்குது இல்லையா, இந்த பணத்தை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு ஒரு தங்க நெக்லஸோ இல்லை தோடோ கம்மலோ ஏதோ ஒன்று வந்து இந்த 1 லட்ச ரூபாய்க்கு வர தொகையை அப்படியே ஒரு நகையாக எடுத்துருவாங்களா. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சின்ன சின்ன காயின்ஸும் இதுக்கு வந்து வந்தால் அதுவும் சேர்த்து எடுத்துப்பேன். அப்படி இல்லைன்னா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மோதிரங்கள் நிறைய சேமிக்கிறது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும், அதனால் மோதிரமாக சேமிச்சிட்டு இருக்கேன் அந்த மிச்ச அமௌண்ட்டில் அப்படின்னு சொன்னாங்க. இப்போல்லாம் வந்து வேஸ்டேஜ் இல்லாமலேயே வந்து இந்த 1 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டேன் அப்படின்னா ஒரு 11 மாதம் கழித்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை நான் வந்து சொல்லிட்டு வந்தேன் அவங்கக்கிட்ட. அவங்க நெக்ஸ்ட் அதை தான் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. தேவையில்லாத செலவை வந்து அவங்க கம்மி பண்ணுவாங்க, அதுக்கு பதிலாக வந்து தங்கமாக வாங்கி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களது பார்த்தீங்கன்னா ஒரு லவ் மேரேஜாக ரெண்டு பேருமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருப்பாங்களாம். வர சேலரியாக மோஸ்ட்டாக சேவிங்ஸுக்கு தான் போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எப்படி இந்த சேவ் பண்ணி ஒரு வீடை வாங்கினாங்க அப்படின்றத உங்களுக்கு கடைசியாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு பர்த்டே ஆனால் ட்ரெஸ்ஸு வாங்குறோமோ இல்லையோ, ட்ரெஸ்ஸு கூட கண்டிப்பாக ஒரு தங்கத்தையும் சேமித்து தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த சேலரியில் அவங்க அவங்களுக்காக எதுவுமே வாங்கிக்கலையா, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்காக எதுவுமே வாங்கிக்கலையா, சேவிங்ஸ் தான் பண்ண ஆரம்பிச்சோம் நாங்கள், செலவு பண்ணலை, அதை வந்து சேவிங்ஸாக மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. சேவிங்ஸ் பண்ணவே எங்களுக்கு கொஞ்சம் பயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 2 குழந்தை, ஒரு பெண் ஒரு ஆண் அப்படின்னு, ஒரு கேர்ள் பேபி ஒரு பாய் பேபி, 2 பேபிஸ் அவங்களுக்கு. அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே எந்த ஒரு வேலை செஞ்சாலும் டிஸ்கஷனோட தான் செய்வாங்களாம். நான் வந்து இந்த வேலை பண்ண போகிறேன், நீங்கள் வந்து இந்த வேலை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டு 2 பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்து தான் அதை வந்து அந்த செயல்படுத்துவோம் அதை நாங்கள் 2 பேரும் அப்படின்னாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக கோல்டு சிட்டு போடுறது. கோல்டு சிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க 5000 ரூபாய் போட்டிருந்தாங்க. நான்
5000 ரூபாய்க்கு சிட்டு போடுறது அப்படின்றது அப்போ பெரிய தொகை, பெரிய பெரிய நகை எல்லாமே தாராளமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து நகை கடையில் இருக்கும் போதும் அந்த சிட்டை போட்டிருக்காங்க. இப்போ பெரிய பெரிய ஜுவல்லரிஸில் கூட இந்த சிட்டை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க.
இந்த கோல்டு சீட்டு போட்டிருக்கேன், இது கூட சில பணங்களும் சேர்த்து எங்களுக்கு தேவையான நகையும் எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு செல்வ மகள் சேமிப்பில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 2000 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை அப்படின்றதால இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ஏழை சீட்டில் அவங்களும் ஒரு பர்சன் தானே, 5000 ரூபாய் கட்டுறதுக்கு அந்த 5000 ரூபாய் பே பண்ணுறதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்ணுவாங்களாம், 3000 ரூபாய் தான் எடுத்து வைப்பாங்களாம். அந்த மற்ற ஆளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா அந்த பணம், ஒரு 60,000 ரூபாய் அப்படின்னா அதில் 2,000 ரூபாய் பிடிச்சி தருவாங்க இல்லையா, அந்த பணத்தையும் வந்து இவங்க வந்து இதுக்காக இவங்க எடுத்துப்பாங்களாம். மோஸ்ட்டாக வந்து அஞ்சாவது சிட்டு மட்டும்தான் வந்து 5,000 ரூபாய் கட்ட வருமா, மிச்சம் எல்லாமே வந்து 3,000 ரூபாய், 3,500 ரூபாய், 4,000 ரூபாய், 4,500 ரூபாய் அந்த மாதிரி தான் வருமா. அதனால் அந்த தொகையில் இருக்கிற பணத்தை வந்து இவங்க வந்து சேமித்து வட்டிக்கு விட்டுருக்காங்க இல்லையா, அந்த பணம் மூலியமா இவங்க வந்து இந்த அமௌண்ட்டை போட்டுப்பேன், மிச்சம் இருக்கிற 2,000 ரூபாவை போட்டுப்பேன் அப்படின்னாங்க. லாஸ்ட்டு சிட்டு எடுக்கிறவங்களுக்கு லாஸ்ட்டு சிட்டு எடுக்கிறாங்க அப்படின்னா 1 லட்ச ரூபாய், அதுலேயும் வந்து 98,000 ரூபாய் தான் தருவாங்க. மிச்சம் 2,000 ரூபாய் வந்து இவங்களோட கமிஷன் தானே, அந்த 2,000 ரூபாவும் மோஸ்ட்டாக வந்து கோல்டு காயின்ஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸுக்காக ஒரு 10,000 ரூபாய் எடுத்து வச்சிருக்காங்க பசங்களோட படிப்புக்காக. இன்னொரு 1,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா எல்ஐசி பாலிசிக்காக மாதம் மாதம் 1,000 ரூபாய் கட்டுறாங்களா, ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபாய் பாலிசி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எனக்கு டீட்டெயிலாக தெரியாது அதை பற்றி. சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 13,000 ரூபாய் பண்ணுறாங்க. ஸ்கூல் ஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 23,000 ரூபாய் இதுக்கே போயிடுச்சு அவங்களுக்கு. சூப்பராக பண்ணுறாங்க இல்லையா அவங்களோட சேவிங்ஸ் எல்லாமே. அவங்க சொந்தமாக ஒரு வீடு எப்படி வாங்கினாங்க அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்க ஓன் ஹவுஸ் வந்து வாங்கியிருக்காங்க. 50 சவரன் வந்து கோல்டு மாதிரியுமே அவங்க சேமிச்சிருக்காங்க. அவங்களது லவ் மேரேஜ் தான். கிட்டத்தட்ட அவங்க 50 சவரன் கோல்டு வந்து வாங்கி வச்சிருக்காங்க. 400 கிராம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க விற்கும்போது 5,000 ரூபாய்க்கு ரேட்டுக்கு போச்சு அந்த நகை எல்லாமே அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபாய் எங்களுக்கு கிடைச்சிது தங்க நகைகள் மூலமாக, கோல்டு காயின்ஸ் மூலியமாக ஒரு 5 லட்ச ரூபாய் கிடைச்சிது. 100 கிராமுக்கு வச்சிருந்தேன் அப்படின்னாங்க. சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபாய் பண்ணியிருக்காங்க. எப்படி அப்படின்றத சொல்கிறேன். சிட்டு மூலியமாக ப்ளஸ் அதர் இன்கம் மூலியமாக வட்டி காசு வந்து வருது இல்லையா, அது மூலியமா அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் இது வரையுமே நான் சொல்லிடுறேன் அவங்க எப்படி வட்டி காசு வச்சிருக்காங்க அப்படின்றதையும் சொல்கிறேன். 35 லட்சம் இது வரையுமே அவங்க சேமிச்சிட்டு இருக்காங்க. 35 lakhs அவங்க கிட்டத்தட்ட சேமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பேங்க்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வட்டின்னு விற்கும் இல்லையா, அந்த ஒரு ரூபா வட்டிக்கு 10 லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்க. 10 லட்ச ரூபாய் வாங்கி அது எந்த ஊருன்னு நான் சொல்ல விரும்பல, ஆளு வந்து ரொம்ப பெரிய ஆளுங்க கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. வட்டிக்கு பார்த்தீங்கன்னா 2.5% இன்ட்ரெஸ்ட்லேருந்து 2% இன்ட்ரெஸ்ட்டுக்கு வரையும் அவங்க தருவாங்களாம். அவங்க கொடுக்கும்போது 2% இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. 2 ரூபாய் வட்டிக்கு கொடுத்துருக்காங்க. 2 ரூபாய் வட்டிக்கு கொடுக்கும்போது மாதம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் தான் பேங்க்ல கட்டுவாங்களாம். மிச்ச 10,000 ரூபாய் அவங்களோட சேவிங்ஸ் தான். ஏன்னா அவங்களுக்கு வர பணம் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் வட்டி பணம் வரையுமே மாசம் மாசம் 20,000 ரூபாய் அவங்களுக்கு மாசம் மாசம் வட்டி பணம் கிடைச்சிருக்கு. அந்த 20,000 ரூபாயில 10,000 ரூபாய் பேங்க்குக்கு போனா கூட மிச்ச 10,000 ரூபாய் இவங்க வச்சு சேவ் பண்ணியிருக்காங்க.
அதில் தான் இவங்களுக்கு அந்த 10 லட்ச ரூபாய்க்கு வந்து ஈஸியாக அமௌண்ட் வந்து சேமிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 35 லட்சம் வந்து ஈஸியாக சேமிச்சிட்ருக்கு. இந்த 10,000 ரூபாவோட சேமித்து 45 லட்சம். ஏன்னா இந்த 10 லட்சம் அடுத்தவங்க கிட்ட கடன் கொடுத்துருந்தாங்க இல்லையா, வாங்கி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த கடன் அமௌண்ட்டையும் இவங்களே எடுத்துட்டு இருக்காங்க. அந்த கடன் அமௌண்ட்டை அப்படியே இவங்க வட்டியும் அதிகமாக வந்திருக்கு இவங்களுக்கு. ப்ளஸ் இந்த கடன் அவங்களுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுத்தாங்களே வேற ஒருத்தவங்களுக்கு, அந்த 10 லட்ச ரூபாய் திரும்ப வாங்கிட்டு 45 லட்ச ரூபாய்க்கு லேண்டு ப்ளஸ் வீடு ரெண்டுமே சேர்த்து டபுள் பெட்ரூமோட ஒரு பெரிய வீடு வந்து வாங்கியிருக்காங்க. நல்ல போகிற விலை போகிற ஏரியாவில் தான் வாங்கியிருக்காங்க. 45 லட்ச ரூபாய்க்கு சூப்பராக ஒரு பெரிய வீடை அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. அதனால தான் இப்போ அவங்களுக்கு ரெண்டோட செலவையும் இல்லாமல் இருக்குது. 17,000 ஃபேமிலி பட்ஜெட்டில் அவங்க ரெண்டோட செலவு இல்லாமல் கேபிள் வரியுமே அவங்களுக்கு 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் ஆகும். டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு 700லேருந்து 1000 ருபீஸ் ஆகுது. கரண்ட் பில்லு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாயிலேருந்து 3500 ரூபாய் வரையும் எங்களுக்கு தாராளமாகவே வரும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஜாலியாக இருக்கணும், என்ஜாய் பண்ணணும் ஃபேமிலியோட. ஏன்னா ஒரு 10 வருஷம் கிட்டத்தட்ட 15 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்போ ரொம்ப ஜாலியாக இருக்கணும்னு நினச்சி நாங்கள் தாராளமாக இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ரீசார்ஜுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் ரீசார்ஜுக்கு 2000 ரூபாய் பண்ணுறாங்களா. பால் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு ஆகும். கிராசரி மளிகை பொருள் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் ஆகும். வெஜிடபிள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக அவங்க வீட்டில் விளைஞ்சதும் செய்வாங்களாம், மற்றபடி வெளியே வாங்குறது ஒரு 1500 ரூபாய் ஆகும் அப்படின்னாங்க. நான்வெஜ்ஜுக்கு ஒரு 1500 ரூபாய் செலவு பண்ணுவாங்களாம். சிலிண்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் அப்படின்னாங்க. பெட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட 17,000 ரூபாவும் தாராளமாகவே செலவு பண்ணுவோம். ஒரு மெடிக்கலோ ஒரு எமர்ஜென்சியோ ஏதாச்சும் வந்தால் இப்போ நான் வந்து விடுற வட்டி காசு, இப்போ வந்து அவங்க 1 லட்ச ரூபாய் ஏலச்சீட்டு நடத்துகிறாங்க இல்லையா, அந்த 1 லட்ச ரூபாய் ஏலச்சீட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சிட்டி அவங்க எடுத்துடுறாங்க இல்லையா, அதை வந்து வட்டிக்கு விட்டுருக்காங்களாம். இதே மாதிரி 2 ரூபாய் 3 ரூபாய் வட்டிக்கு அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு போயிட்டு இவங்க வந்து அதுக்கான தேவையான வட்டிக்கு வர அமௌண்ட்டெல்லாம் வந்து இவங்க யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு வர எக்ஸ்ட்ரா இன்கம் எல்லாமே கூட இவங்க வந்து தாராளமாக இந்த மாதத்துக்கு தேவை அப்படின்னா ஒரு 5000 ரூபாய் கூட தாராளமாக எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்டார்டிங்கில் மட்டுமே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்குவே வந்து இது இது பண்ணால் நம்ம சீக்கிரமாக முன்னேறி வந்துடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சக்கப்புறம் நாங்கள் ஒரு சில விஷயங்களை எங்களை நாங்களே கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு ரொம்ப வந்து சிக்கனமாக இருந்து எல்லாத்தையும் பண்ணிட்டோம். இப்போ வந்து நாங்கள் ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக எங்கள் சொந்த வீட்டில் பசங்களை படிக்க வச்சுட்டு நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து லவ் மேரேஜ்ன்றதாலேயே ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. வந்து நீங்கள் நெகட்டிவ் வேலை எதுவுமே எடுத்துக்காதீங்க, பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. அவங்களும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் முன்னேறி வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக நமக்கு இருந்து அவங்க ஒரு சொந்த 45 லட்ச ரூபாய் ஒரு வீடு வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது பெரிய விஷயம் இல்லையா? இது எல்லாமே நம்மளோட இன்ஸ்பிரேஷன் பூஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்மளாலையும் முடியும் அப்படின்ற காரணத்துக்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங்.